அஃபிஷியல், அதாவது கார்பரேட்னு சொல்லக்கூடிய அஃபிஷியல் மேனேஜ்மெண்ட். செகண்டரியாக வந்து உன்னுடைய லேர்னிங் மேனேஜ்மெண்ட். ரெண்டு வேணும் பண்ண வேண்டியிருக்கும். மீன்வைல் இது சம்மந்தமாக இது அதுக்கு அடுத்து வந்து ஏன் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் பண்ணணும், ஏன் அது what is duty? சாதாரண ஒரு அக்கௌண்ட் புக் எழுதிடலாம்ல, why? Some set of rules, some set of methodology, some set of unique universal approach இந்த ப்ராசஸ் ஆஃப் அக்கௌண்டிங், அதை பண்ணுறது தான் சார்ட்டர்ட். அதே மாதிரி நாங்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய யூனிக் ப்ராசஸ் என்னங்கிறத டயக்னோசிஸ் பண்ணி அதை மாற்றுறது தான். Okay, it's not advice, it's not a counselling. கவுன்சிலிங்லாம் 1000 வருஷம் ஏற்பட்டது. அதனால் எந்த அளவு வந்து நீ ஃபேர் டாக்குமெண்ட் கொடுக்குறியோ அந்த அளவுக்கு நாங்கள் ஃபேராக வந்து சார்ட் பண்ண முடியும். சார்ட்னா தெரியுமா? வகைப்படுத்துதல்னு அர்த்தம். சார்ட்னா வகைப்படுத்துதல். So we can chart your problem, your process, your need, your demand, your approach, your success. So இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இத்தனையுமே வந்து according to the document produced by you. வேற ஒரு hiding, you can not get the proper result. Okay, that is called evasion, self evasion. நம்மளை நாம என்ன செஞ்சுக்குவோம்? ஏமாற்றிக்குவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து மேடத்திட்ட ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். But then it's not a one day process. ஏன்னா டெய்லி புது புது ஈவெண்ட்ஸ் வருது. அந்த புது புது ஈவெண்ட்ஸை நீ எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் டிஸ்கஸ் பண்ணணும். சரி, இப்படியே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணுமா? இதே மாதிரி சார் டாக்டர்கிட்ட போயிட்டே இருக்கணுமான்னு கேட்கக்கூடாது. உனக்கு க்யூர் ஆக வரைக்கும் போகணும் இல்லையா சார்? அதானே சார், க்யூர் ஐடி வேணும், அதுதான் வேணும். அப்படி எவ்வளோ தூரம் ஓப்பனாக பேசுகிறோம் அவ்வளோ. இதில் வந்து நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், கார்பரேட் அப்படின்னு யாருன்னா அறிவாளிகளை பயன்படுத்தும் அறிவுள்ளவன் தான் கார்பரேட். தன்னையே அறிவாளியாக நினச்சிட்டு வந்து சாதாரண கார்பரேஷன். எந்த கார்பரேட் ஓனருக்கு அறிவே கிடையாது சார். ஆனால் அறிவாளி யாருன்னு தேடுறோம்.